எங்கடா போயிட்டு இருக்கிற? அப்படியே இல்லையா? ஆஃப் பண்ணு, போட்டுக்கோ. Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா டவரே இல்லாத ஏரியா, சீல் நாயக்கனூர், ஓகேங்களா? பென்னாகரம் தருமபுரி, ஓகேங்களா? தருமபுரி பென்னாகரம் ஒகேனக்கல் ரூட்டில். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காட்டு பகுதி, இங்கே டவரே எடுக்காது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP போட்டுருக்குது. 5 HP வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி இறக்கி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி முடியும் முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க பாருங்க தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் வீடியோ பார்த்து ஃபோன் பண்ணி கூட்டுவார். ஜி, உங்கள் பேர் ஜி?
சுதாகர்.
சுதாகரா? என்ன இது, என்ன ஊர்?
சீலநாயக்கனூர்.
நானும் இங்கே தான். சரி சரிங்க ஜி. தருமபுரி மாவட்டங்களா?
தருமபுரி மாவட்டம், பென்னாகரம் வட்டம், சீலநாயக்கனூர்.
நான் போட்டு கொடுத்து திருப்தியாக இருக்கா உங்களுக்கு? ஆ சரி, ஓகே. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 120 மீட்டர் இருக்குது. ஸ்டேஜ் வந்து ஆழம் அதிகமாக இருக்கலாம். இப்போ 300 அடி தான் போட்டுக்கிறேங்க. இதே தண்ணி தான் வரும் எல்லா இதுலேயும். ஆழம் எவ்வளோ நிமிஷத்தில் இறக்கலாம். நான் 300 அடி போட்டுக்கிறேங்க. தண்ணி எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு பார்த்துக்கோங்க. பேனல் பாருங்கள், 550 வந்து பார்த்தீங்கன்னா 545 அங்கே போட்டுனுக்குது, ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது.